ராமராமா. ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்திரவாசரஹ. விஸ்வாவசு வருடம் மார்கழி மாசம் 19ஆம் தேதி. திதி பௌர்ணமி மாலை 4 மணி 7 நிமிடம் வரை, பின்பு பிரதம திதி. நட்சத்திரம் ஆர்திரா நட்சத்திரம் திருவாதிரை. யோகா பிராம்ம யோகா, கரணம் பவகரணம். இன்றைக்கு பரமேஸ்வரனை பூஜிக்க வேண்டியதான நாள். ஆருத்ரா தரிசனம், களி செய்து பரமேஸ்வரனுக்கு நிவேதனம் பண்ணி நடராஜாவை தரிசனம் பண்ணி அவனுடைய அனுகிரகத்தை அடைய வேண்டியதான நாள். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை.
ஆலயங்களுக்கு சட்டை அணிந்து செல்லக்கூடாது என்பதன் உள்ளர்த்தம் என்ன?
நல்ல கேள்வி. அதாவது சட்டை போட்டுண்டு கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சில கோவில்லெல்லாம் ரூல்ஸ் வச்சிருக்கா. அதுவும் கேரளத்துலலாம் பார்த்தா சட்டையை போட்டுன்னு வந்தா கழட்டிட்டு வா அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி குறிப்பிட்ட உடை அணிந்துதான் கோவிலுக்கு வர வேண்டும் என்று கட்டுப்பாடுகளையும் வைத்துள்ளார்கள். பெண்மணிகள் வந்தா அவளுக்கு குறிப்பிட்ட உடைகள், புடவை, இந்த மாதிரி குறிப்பிட்ட கலாச்சார ஆடைகளை உடுத்திதான் அவர்கள் ஆலயத்திற்குள் செல்ல அனுமதிக்கிறார்கள். இப்படி இருக்கே, இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, சாஸ்திரம் என்ன சொல்றது, தெச்ச துணிய போட்டுக்காத அப்படின்னு சொல்றது. தைத்ததான துணியை போட்டுக்கொண்டு இறை காரியங்களை செய்யாதே அப்படின்னு சொல்றது. அதனாலதான் நமது பாரத தேசத்துல வேஷ்டி கட்டிக்கிறது, ஆண்கள் வேஷ்டி அணிவார்கள், அதே மாதிரி பெண்மணிகள் புடவை கட்டி கொள்வார்கள். இன்னும் சிறு வயது பெண்மணிகள் பாவாடை தாவணி அணிந்து கொள்வார்கள். பாவாடை சட்டை தாவணி போட்டுப்பா. இந்த தெச்ச துணிய போட்டுக்கிற கலாச்சாரம் நமது பாரதத்துல இல்லை. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, மற்ற தேசங்களை பார்த்து ஆரம்பிச்சிருக்கும். அப்ப கோவிலுக்குள்ள போறச்சியாவது தைத்த துணிகளை போட்டுக்காம வரணும், இதுலயும் சட்டைய மேல போட்டுண்டு வருது அப்படிங்கிறதையாவது நாம் விளக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இந்த ஒரு ரூல்ஸ், இந்த நியமனங்கள் சில ஆலயங்கள்ல கடைபிடிக்கிறது. இது ரொம்ப அவசியம்னு தான் நாம் கருதுறோம். இப்படி இருக்கிறது உச்சிதம் என்றுதான் நாம் கருதுகிறோம். மேல வஸ்திரம் வேஷ்டியை போட்டுக்கலாம், இப்படி எல்லாம் இருக்கிறச்ச சட்டையே நான் கழட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றது சரியாக இருக்காது. இப்ப சட்டை இல்லாமல் நமது பாரத தேச கலாச்சாரப்படி வேஷ்டி அணிந்து மேல் துண்டு அணிந்து அப்படி கலாச்சாரப்படி ஆலயங்களுக்கு செல்வது நமக்கு இறைபக்தியை அதிகரிக்கும். இறைவனிடத்தில் நாம் செய்யும் வழிபாட்டிற்கு முழுமையான பலன்களை கொடுக்கும் என்பது இதிலிருந்து தெரிகிறது. ராமராம்.